தமிழ்நாடு அரசாங்கத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் ஐநா அவையினுடைய விருதையும் பல்வேறு விருதுகளையும் பெற்றிருக்கிறது. இத்திட்டம் தமிழ்நாட்டினுடைய கிராமப்புறத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு சாதகமான ஒரு சிறப்பான ஒரு திட்டமாகும். இவ்வளவு சிறப்பான இந்த திட்டத்தை தமிழ்நாடு சுகாதாரத்துறை மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை சுமார் பதிமூன்றாயிரம் பேர் இளம் படித்த பெண் ஊழியர்களை W H V women's health volunteer என்ற பெயரில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாளொன்றுக்கு இரண்டு மணி நேரம் பணி, ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை என்ற வகையில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இத்திட்டத்தில் பணியாற்றுகிற ஊழியர்களுக்கு தற்போது இரண்டு மணி நேரம் பணி என வரையறை செய்திருந்தாலும் எட்டு மணி நேரத்தையும் தாண்டி விடுமுறை இல்லாமல், பண்டிகை விடுமுறை கூட இல்லாமல் ஒரு தீவிர சுரண்டல் பணியாக மாறியிருக்கிறது. நாளுக்கு நாள் பணி சுமை என்பது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஊழியர்கள் தங்களுக்கான கோரிக்கைகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கும் சுகாதாரத்துறையினுடைய கவனத்திற்கும் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இயக்கங்களையும் போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். அதனுடைய விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை உயர்வு என்பது கிடைக்கப்பட்டது. ஆனாலும் எட்டு மணி நேரத்திற்கு மேல் பணியாற்றுகிற ஊழியர்களுக்கு இந்த ஊதியம் எந்த வகையிலும் பொருந்தாது என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். நாளொன்றுக்கு நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் கூலி என்ற முறையில் ஒரு ஊழியரை பணியமர்த்துவது எந்த சட்டப்படி பொருந்தும், இது நியாயமா என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை, தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டும். ஊழியர் என்கின்ற ஒரு சொல்லே அவர்களுக்கு பொருந்தாது என்று சொல்வது இது எந்த வகையான நியாயம் என கேட்க விரும்புகிறோம். ஆகவே இப்போது கூட முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள் என்பது, ஒன்று, பணி நேரத்தை வரன்முறை செய், காலமுறை ஊதியத்தை அவர்களுக்கு நிர்ணயம் செய், குறைந்தபட்ச ஊதியமாக மாதம் ஒன்றுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் என அமலாக்கு, பெண்களுக்கான பேறுகால சட்டத்தை முழுமையாக உருவாக்கு, பண்டிகை மற்றும் தேசிய விடுமுறைகளை அமலாக்கு, கோர் சீட் என்ற அடிப்படையில் ஊதிய பிடித்தத்தையும் சம்பளம் வெட்டுவதையும் உடனடியாக கைவிட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டம் என்பது இப்போது நடத்தி வருகிறோம். ஆனால் இப்போது சுகாதாரத்துறை இயக்குனர் அவர்களிடத்திலிருந்து பல்வேறு வகையான வாய்மொழி உத்தரவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இருபத்தி ரெண்டு வகையான நோய்களை கண்டறிந்தால் ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஊக்கத்தொகையாக வழங்கும் நடைமுறையை இப்போது புகுத்தியிருக்கிறார்கள். இந்த நடைமுறை தமிழ்நாட்டில் உள்ள பதிமூன்றாயிரம் ஊழியர்களை மிக கடுமையாக பாதிக்கிற ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இப்படியான பணி சுமையை மறுபரிசீலனை செய்து பணி நேரத்தை வரன்முறை செய்து அந்த நேரத்திற்குள் எந்த வகையான பணி செய்வது என்பதை அரசு தீர்மானிக்க வேண்டும். முதலில் இரண்டு மணி நேர பணியில் பிபி சுகர் டெஸ்ட் எடுப்பது, மருந்து பெட்டகத்தை வீட்டில் கொடுப்பது, ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்து கொள்வது, ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவது என்கின்ற நான்கு பணிகள் மட்டும்தான் அவர்கள் கைட்லைனில் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய பணி. ஆனால் இப்போது அனைத்து வகையான பணிகளையும் ஊழியர்களே செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக கைவிடப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறோம். சங்க நடவடிக்கைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஊழியருடைய தலைவர்களை, குறிப்பாக பொதுச் செயலாளர், பல முன்னணி ஊழியர்களை சங்க காரணத்திற்காக, சங்க நடவடிக்கை காரணமாக பணி நீக்கம் என்பது செய்திருக்கிறார்கள். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை உடனடியாக பணிக்கு எடுக்க வேண்டும். பணி மறுக்கப்பட்ட நாட்களுக்கான ஊதியத்தையும் வழங்க வேண்டும். இனிமேற்கொண்டு சங்க நடவடிக்கைகளுக்காக எவ்வித நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் என்ற நிலையை உருவாக்க வேண்டும். ஆங்காங்கே பல மாவட்டங்களில் இது போன்ற அத்துமீறல்கள் ஆண் அதிகாரிகளால் அல்லது வேறு வகையான நிர்பந்தங்களுக்கு உள்ளாக்கப்படுகிற போக்கு தென்படுகிறது. ஒரு சில சம்பவங்கள் நடந்து வருகிறது. ஆகவே இது போன்ற நடவடிக்கைகளை அரசு கைவிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இந்த போக்கில் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் அடுத்த கட்ட ஒரு பெரும் போராட்டத்திற்கு அந்த ஊழியர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு கவனத்துடன் பரிசீலித்து இந்த ஏழை எளிய இளம் பெண் ஊழியர்களுடைய வாழ்க்கை மேம்பட உறுதியான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முன்வர வேண்டும் என மக்களை தேடி மருத்துவ ஊழியர் சங்கத்தின் சார்பில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.